சதீஷ் இந்து முன்னணி மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் கோயம்புத்தூர் சொக்கம்பதூர் பகுதிகளில் அங்கே இந்துக்கள் மயானம் பல ஆண்டு காலமாக செயல்பட்டு வருது மயானத்தை அழிக்கும் நோக்கில் அங்கே கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையமானது அந்த மயானத்துக்குள்ளேயே ஒரு பகுதியை வந்து ஆக்கிரமித்து அது வேலை நடந்துகிட்ருக்குது முழுக்க முழுக்க பக்கத்திலே ஒரு ஸ்கூலும் இருக்குது அந்த கழிவுநீர் தொட்டினால் நோய் தொற்று அபாயம் அந்த பகுதி மக்களுக்கும் இருக்குது அந்த ஸ்கூலுக்கு வரக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கும் இருக்குது அதனால் நம்ம திட்டமிட்டு ஏதோ தமிழ்நாடு முழுக்க இந்துக்களுடைய மயானங்களை சின்னது பண்ணிட்டு வந்துட்ருக்கிறாங்க மாறா இடமாற்றம் இருக்காங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய மயானம் அதிகரிச்சிட்டு இருக்குது ஏதோ அரசு ஏதோ ஏதோ திட்டமிட்டு நடத்துதா அப்படின்ற ஒரு சந்தேகம் மக்கள்கிட்ட இருக்குது அதனால் இந்த நோய் தொற்று உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் அகற்றப்படணும் அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்திருக்கிறோம் சரி ஏற்கனவே மின்மையான சரியான முறையில் பராமரி மயானங்கள்லாம் பராமரிப்பே கிடையாது அப்படிங்கிறப்ப நம்ம அரசு மீதே ஒரு குற்றச்சாட்டு மயானங்களை பராமரிக்கிறது அரசாங்கம் தான் கார்பரேஷன் தானே அப்போ கார்பரேஷன் தானே குறையாதுல்ல கார்பரேஷன் வேலை செய்யலன்னு தான் அர்த்தம் அப்போது இந்துக்களுடைய சுடுகாடை திட்டமிட்டு ஏதோ கபலைக்கரம் பண்ணுற மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது